இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு செய்ய வேண்டிய வேகப்படுத்த வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, ஒரு சில விஷயங்கள் தவிர்க்க வேண்டியது என்ன, எதை எப்போ செய்யணும் அப்படிங்கிற அன்பர்கள் முதல்ல பொருளாதார ரீதியாக விஷயங்களை வேகப்படுத்த வேண்டிய விஷயங்க.
ரிஷபராசி
ஆனால் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் பொருளாதார வலிமையை கொடுக்க காத்திருக்கார்.
ராசி.
சந்திரனை சனி பகவான் மூன்றாம் பார்வையை பார்க்குறார். சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கு, கொஞ்சம் சோம்பலாக அப்புறம் பண்ணலாம் அப்புறம் பண்ணலாம் தா காலம் தாழ்த்த வைக்கும். பட் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்போது இதையும் பண்ணிக்கிட்டால் இன்னும் பெட்டராக போகிறோம், எல்லாமே நல்லாயிருக்கு, கொஞ்சம் லீவ் எடுக்கலாம், வெளியே போகலாம் அப்படின்னு தோணும்.
இப்போ என்ன தெரியுமா?
இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு உங்கள் லைஃப்பை ஒரு லீட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ரிசோர்ஸஸ் ரெடி பண்ணிட்டீங்க, ஒரு பேத் போட்டிங்க அப்படின்னா அது அப்கமிங் இயர்ஸுக்கு சூப்பராக இருக்கும். அப்போ நல்ல நல்ல காலகட்டமாக இருக்குது. ஆனால் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிகாஷன், ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு செய்ய வேண்டிய வேகப்படுத்த வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, ஒரு சில விஷயங்கள் தவிர்க்க வேண்டியது என்ன, எதை எப்போ செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. பொதுவாக ரிஷபராசிக்கு இந்த வருடம் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி பயிற்சி எத்தனையோ சொல்லியிருக்கோம். இதில் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கோம், ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அது அவங்களுக்கு புரிஞ்சதான்னு பார்த்தா ரீசெண்டாக பார்க்கும்போது, ட்ரெயினில் பார்க்கும்போது எல்லாமே நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு அப்படிங்கிற நினைக்கிறாங்க. பட் ஃபஸ்ட்டு ஒரு சில அவேர்னஸ் வீடியோவும் இருக்குது. தசாபுக்தி அந்தரம், லக்ன அமைப்பு, மற்ற கிரக அமைப்பு படியும் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். பட் கோச்சார் ரீதியாக என்ன ஏதுன்னு முழுசாக பார்ப்போம். இது நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரைட், முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிஷபராசி அன்பர்கள் முதல்ல பொருளாதார ரீதியாக விஷயங்களை வேகப்படுத்த வேண்டிய விஷயங்க. ஆனால் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் பொருளாதார வலிமையை கொடுக்க காத்திருக்கார். இந்த நேரத்தில் கொஞ்சம் சோம்பலாகவோ அப்புறம் பார்த்துக்கலாம் காலம் தாழ்த்தியோ செய்யும்போது பொருளாதார விரயமாக ஏற்பட வாய்ப்புண்டு. அப்போ பொருளாதார வலிமைக்காக நம்ம என்ன பண்ணோம், வேகப்படுத்தி பணம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், டாக்குமெண்டேஷன் விஷயங்கள், லாபத்தை உடனே இன்றைக்கி நைட்டு போனால் பணம் கிடைக்கும்னா நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு பண்ணக்கூடாது. உடனே செய்ய வேண்டியது இந்த ரிஷபராசிகள். பொதுவாக ரிஷபராசிக்கே ப்ளஸ் பாயிண்ட் அவங்க பேசுகிறது, ஒரு கூட்டமாக இருக்கிறது, அவங்க செய்ய வேண்டிய விஷயத்தை இப்படி தான் செஞ்சுருவாங்க. என்ன கொஞ்சம் சோம்பலாக இருக்கும். ஏன் அந்த சோம்பல்னால் அவங்க ராசியாக இருக்க சந்திரனை சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்குறார்.
சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கு, கொஞ்சம் சோம்பலாக அப்புறம் பண்ணலாம் அப்புறம் பண்ணலாம் தா காலம் தாழ்த்த வைக்கும். பட் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்போது இதையும் பண்ணிக்கிட்டால் இன்னும் பெட்டராக இருக்கும். அப்போ பணம் சம்மந்தப்பட்டது, குடும்பத்தில் முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய விஷயங்களை வேகப்படுத்த வேண்டிய விஷயங்களுக்கு குயிக்காக பண்ணிட்டா இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. இப்போ கடனை அடைச்சி வெளியே வர்றதுக்கு சூப்பரான நேரம். எடுத்தோடனே பாருங்கள் எவ்வளோ இம்பார்ட்டண்டான. ஏன்னா உங்கள் ராசிக்கு இந்த கடன், கிரெடிட் கார்டு சம்மந்தப்பட்டது இதெல்லாம், அப்போ நகைக்கடன்கள், அடகு வைத்த பொருளை மீட்கிறது, இதெல்லாம் சரியான காலகட்டம். நிறைய பேர் ஈவன் பிக் ஷாட் பீப்புள் கூட அவங்க அசட்டை அடகு வச்சுட்டு பண்ணிகிட்டு இருக்கிறது, வீட்டு ந வீட்டு கடனை கட்டிகிட்டு இருக்கிறது, அந்த பேங்க் சம்மந்தப்பட்ட லோன் பிஸ்னஸ்க்கு டெவலப் பண்ணிவிட்டு பெரிய இன்னலில் இருக்காங்க. இப்போ ஒரு ரெவென்யூ வருது. அந்த ரெவென்யூவில் என்ன பண்ணுறதுனா கடனை இதெல்லாம் அடைச்சிட்டு அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அது பெட்டரான சான்சஸாக இருக்கும். இதை விட்டுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம், அது இன்னும் டியூ இருக்குல்ல, டைம் இருக்குல்ல, அந்த இருக்கிற மணியை ரொட்டேட் பண்ணிவிட்டு பண்ணலாங்கிறது அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இது நிச்சயமாக பார்க்க வேண்டிய ஒரு அவேர்னஸ்க்கான வீடியோ. ரைட், முழுசாக பாருங்கள். இது மாதிரி நிறைய பாயிண்ட்ஸுகள் இருக்குது. ரைட், அடுத்து இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மைண்டில் வந்து சார் வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், சொத்து வாங்கலாம் வரும். நிச்சயமாக வீடு, இடம், வண்டி, வாகனம், சொத்துக்கள் அமையிற ஆதாயம் உண்டு. ஆனால் ஏன்னா நாளில் கேது பகவான், நாலாம் அதிபதினா பயண கிரகம் சூரியன் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ டாக்குமெண்டேஷன், மூலப்பத்திரம் இருக்கான்னு பார்க்கணுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஓகே, மூலப்பத்திரம் இருக்கான்னு பார்க்கணும். வாஸ்து நாளில் தான் பூஜை போடணும். இப்போ வீடு கட்டுறோம் சார், வாஸ்து நாளில் தான் போடணும். இப்போ வீடு கட்டி ஒரு சிலருக்கு தடையாக வேறு இருக்குது. அதுக்கு ஒரு சில பரிகாரம் லக்ன ரீதியாக அந்த அம்சங்களாக கொடுக்கணும். அது பரிகாரம் இருக்குன்னு சொல்கிறேன். அப்போ அந்த பரிகாரம் அது லக்ன அம்சங்கள்லாம் பார்த்து பரிகாரம் செஞ்சால் தான் வெடி வரும். இதில் பா இந்த லோன் ஒருத்தங்க ரெனியூ ஆகலை, லோன் அப்ளை பண்ணியிருந்தோம், லோன் ரெனியூ ஆகலை அப்படிங்கிற மாதிரி. அப்போ வண்டி வாகனம் இதெல்லாம் கொஞ்சம் ப்ரீ கால்குலேட்டிவாக பண்ணி பண்ணுங்கள், கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது. சரி, வேலை வேலை விஷயத்தில் ரொம்ப நல்லாயிருக்கு. வேகப்படுத்த வேண்டிய விஷயங்கள் என்னென்னா உங்களோட அங்கீகாரம் உங்களுக்கே கிடைக்கக்கூடிய அம்சத்தில் நல்லபடியாக இருக்குது. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் தேவை. இந்த நேரத்தில் என்ன ஹார்ட் ஒர்க் அப்படின்னா, ஆறாம் இடத்த குருபார்வை இருக்கனால புதுசு புதுசாக லேர்ன் பண்ண தோணும். உங்களுக்கு நல்லபடியாக இதை எக்ஸ்பென்ஷன் பண்ண வேண்டிய இருக்குது. நிறைய பேர்த்துக்கு டைஅப் பண்ண வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் மேலதிகாரிக்கும் கீழதிகாரிக்கும் ஒரு பாண்டிங்காக இருந்து கிளைண்ட்டை டைரெக்டாக மீட் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். அப்போ உங்களோட க்ரோத்துக்கு உண்டான எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும். இப்போ என்ன தெரியுமா தோணும், எல்லாமே நல்லாயிருக்கு, கொஞ்சம் லீவ் எடுக்கலாம், வெளியே போகலாம் அப்படின்னு தோணும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு உங்கள் லைஃப்பை ஒரு லீட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ரிசோர்ஸஸ் ரெடி பண்ணிட்டீங்க, ஒரு பேத் போட்டிங்க அப்படின்னா அது அப்கமிங் இயர்ஸுக்கு சூப்பராக இருக்கும். அப்போ நல்ல நல்ல காலகட்டமாக இருக்குது. ஆனால் நிறைய கற்றுக்கணும், வேகப்படுத்தணும், ரெஸ்பான்சிபிலிட்டி நிறைய எடுத்துக்கணுங்க. நிறைய விஷயம் கற்றுக்கலாம். இது ஒரு சிலருக்கு இந்த ஓனர் ஆகிற அம்சம் இருக்கும். சில காலம் கழித்து நான் ஓனராக மாற போகிறேன், பிஸ்னஸில் டெவலப் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அது லக்னம் தசாபுத்தி அம்சத்தில் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம்னா இந்த பாயிண்ட்டை பார்த்துட்டு அப்படியே என்னென்ன கற்றுக்கிட்டீங்களோ அதை அவங்க பிஸ்னஸில் போட்டு டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டம். அந்த அம்சம் உண்டு, அதை பார்க்கலாம். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு. ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொட்டால் சண்டை வந்துடும், அந்த அளவுக்கு பேச்சுவார்த்தை இருக்கும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்து அப்போ தான் வரும். ஆண் பெண் இருவரும் சமமாக கேட்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. நீங்கள் ஒரு ஒரு குடும்பத்தார் அதிகமாக செலவு பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்களும் அதிகமாக செலவு பண்ணியிருப்பீங்க, ஆனால் பிரிக்கும்போது சமமாக பிரிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு வரும். இது பங்காளி சம்மந்தப்பட்டதில் பிரிக்கும்போது சார் நாங்கள் தான் பார்த்துக்கிட்டோம், அதற்கு செலவு பண்ணியிருக்கோம், ஆனால் பெரியப்பா மக்கள் சின்ன சித்தப்பா வகைரா அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, இது பிரிக்கிறதுல பிரச்சனை இருக்குது. இப்படி இந்த மாதிரி நேரத்தில் ஃபஸ்ட்டு காம்ப்ரமைஸ் ஆகுதான்னு பாருங்கள். ஒரு லீகலாக ஃபஸ்ட்டு பொறுமையாக நிறைய பேர் டிஸ்கஷன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் அப்ரோச் பண்ணணும். டக்குன்னு எடுத்துன்னு கோர்ட்டு கேஸுன்னு போயிட வேண்டாம். ஏன்னா எட்டாம் இடத்துக்கு குருபார்வை இருக்கிறனால பேச்சுவார்த்தையின் மூலம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள். உங்களுக்கு என்ன தேவை என்னென்னு பொறுமையாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க வேண்டிய காலகட்டங்க. ஒரு மீட்டிங் அது அவங்க ஒத்துக்கிறாங்க ஒத்துக்கலைங்க ரெண்டாவது. ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் நீங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும். அதற்கு இந்த எட்டாம் பாவம் ரீதியாக என்னென்ன பரிகாரங்கள் தேவையோ அந்த பரிகாரங்கள் பண்ணிட்டு தான் ப்ராசஸ் பண்ணும். அதுதான் வளர்ச்சியை கொடுக்கும். ரிஷபராசிக்காரங்க நீங்கள் நல்லா பேசி பொறுமையாக பேச்சால் கவர திறமை உள்ளவங்க. நீங்கள் நீங்கள் கோவப்படலாமா? ரைட்டு. இப்போ தந்தை வழி தொழிலை எடுத்து செய்ய இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்பா வழி தொந்தரவு தொழில் இருக்குது, அதை எடுத்து பண்ணணும்னு ஆர்வமாக இருக்குது, நானே பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் வர காலகட்டம் நிறைய பேர்த்துக்கு தந்தை தந்தை வழி தொழிலை ஆர்வம் உண்டு. பிஸ்னஸ் பண்ணாலும் பண்ண தோணும். இப்போ தான் அப்பா வழி சொந்த பந்தங்களோட கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனால் தந்தை தொழில் எடுத்து பண்ணக்கூடிய ஆர்வம் இருக்குது. இருக்கும்போது பார்த்திங்கன்னா தந்தைக்கு மகன் கேரியும் பாம்புமாக இருந்திருக்கும். அவர் இல்லாத போது தான் சரி எங்கள் அப்பா மாதிரி கிரேட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ரைட். இப்போ என்னென்னா தந்தை என்ன, நீங்கள் என்ன தான் வேலைக்கு பண்ணணும், தந்தை என்ன தொழில் செய்தோ அதை கொஞ்சம் லேர்ன் பண்ணிட்டே வாங்க. பிற்காலத்தில் பெரிய லெவலில் வர வாய்ப்பு உண்டு. சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறனால லாபகரமாக இருக்கும். லாபம் நிச்சயமாக அதிகரிக்கக்கூடியது. சனி உங்கள் ராசியை பார்க்கறனால இது மைனஸில் எதுவும் கிடையாது. ஆனால் என்னென்னா கொஞ்சம் உடல் தொந்தரவு தான். உடம்பு தொந்தரவு, சோம்பலாக இருக்கிறது, எதுக்கு எப்போ பார்த்தாலும் மருத்துவ செலவுகள் ஒன்று மாற்றி ஒன்று வர்றது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அதற்கு அதுக்கு பரிகாரம் இருக்குது. என்னென்னா சனீஸ்வரர் சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள் செஞ்சுக்கிறது சிறப்பு. அது எந்த கோயில் வேணாலும் இருக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா விநாயகர் சங்கடகர சதுர்த்தி வழிபாடுங்க. கேது தான், நாளில் கேது இருந்தாலே நாலாம் இடம் தான் சுகஸ்தானத்தை பாதிச்சு சங்கடகர சதுர்த்தி பார்க்கணும். மாணவர்கள் மாணவர்கள் தான் இங்கே முக்கியம். மாணவர்களோட நாலாம் இடம் கல்வி ஸ்தானம். இங்கே கேது வரா பிற மொழி பாடங்கள்லாம் நல்லாயிருக்கும். மேக்ஸ் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் குறையும். இவங்களுக்கு என்னென்னா மாணவர்கள் பார்த்திங்கன்னா இந்த ஒரு வீட்டில் உட்காந்து படிக்கணும், இதே வெளியே இருந்தால் படிக்கிறாங்க, ஹாஸ்டலு டியூஷனு போகிறது, இந்த லைப்ரரியில் உட்காந்து குரூப் ஸ்டடி, இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற இருக்கிற படிக்கிற என்வாயன்மெண்ட்டை கொடுக்கணும். இதுதான் இந்த அதை கொஞ்சம் அமைச்சு கொடுங்க, அப்போ தான் நடக்கும். சரி, திருமணத்தை பற்றி இவ்வளோ நேரம் பேசலையே, இப்போ பேசிடுவோம். பொதுவாக அவங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பார்வை இப்போது இல்லை. பட் நல்ல காலமாக அக்டோபர் டு டிசம்பரில் ஒரு குரு பார்வை இருக்குது. இப்போ திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டதில் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். குருபலன் இல்லாத காலத்தில் திருமணம் பண்ணும்பொழுது கவனம் தேவை. ஏன்னா ஏழாம் வீட்டை சந்திரனை பார்த்தா தான் முழு பலன், ரைட். ஆனால் இது எப்போ பார்க்கணும், லக்ன தசாபுத்தி ரீதியாக பார்க்கும்போது ஏழாம் அதிபதிக்கோ இல்லை ஏழாம் வீட்டுக்கோ ஆண்னா சுக்கிரன் பெண்ணா செவ்வாய்க்கோ இந்த மாதிரி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பார்த்து பண்ணலாம். அதை பற்றி இன்னும் விஷயம் விஷயம் சொல்கிறேன். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஃபுல் கன்சல்டேஷன் கொடுக்கப்படும். ரைட். இப்போ ஏழாம் இடத்தை பார்த்துட்டு ஆண் பெண் பார்க்கும்போது நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்கும். சார் மேட்சிங் நாங்களும் இருக்கோம், அவங்களும் இருக்காங்க, மற்ற விஷயங்கள் செட் ஆகலை, ஒரு ஜோசியர் இருக்குங்கிறாங்க, ஒரு இது இல்லைங்கிறாங்க, இந்த குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு ஒன்று புரிஞ்சுக்கணும், ரெண்டுமே கம்பேர் பண்ணும்பொழுது அது இந்த ஆண் ஜாதகம்னா அந்த ஆண் ஜாதக ரீதியாக பெண்ணை ஒப்பிட்டு பார்க்குறதுன்னு, பட் அவங்க அவங்களுக்குன்னு இந்த வரன் வந்தால் நல்லாயிருக்கும், இது வந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இன்னொன்று திருக்கணித வாக்கியம் ரெண்டு கால்குலேஷனை மாற்றி பார்த்துட்றாங்க. அது அந்த அதனால தான் மாறி மாறி வருது. ஒருத்தங்க திருக்கணிதம்னா இன்னொருத்தர் திருக்கணிதமாக இருக்கணும், ஒருத்தர் வாக்கியம்னா இன்னொருத்தர் வாக்கியமாக இருக்கணும். இந்த இதை தவிர்க்கணும். இன்னொன்று, இப்போ பையன் வீட்டில் பார்க்கும் பொழுது பெண் பெண் சம்மந்தப்பட்ட குடும்பங்கள் அவங்க எப்படி இருக்குது, இவங்க அந்த ஆங்கிளில் இவங்க கேப் இவங்க அவங்க பற்றி தான் கேட்பாங்க. அப்போ நாம் நல்ல பலன் சொ அதே அந்த பக்கம் பையன் வீட்டை மட்டும் தான் அதிகமாக கேட்பாங்க, பொண்ணு வீட்டை தெரியுமே, அதில் சின்ன ஒரு மைனஸ் சொன்னால் கூட வேணாம் அப்படின்றாங்க. பட் அந்த பக்கம் பையனை பற்றி நல்லா சொல்லி ஓகேம்பாங்க. அப்போ அந்த பெண் வீட்டார் எடுக்கிற பெரிய டிசிஷன், பையன் வீட்டார் எடுக்கிற பெரிய டிசிஷனாக இருக்கும். பொதுவாக பார்க்கும்போது ரெண்டு பேரும் சமமாக உட்காந்து ஒரு டிசிஷன் எடுக்கும்போது தான் கரெக்டாக வரும். அப்போ இந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஒரு ஜோசியர் லெவலில் வரத்தான் செய்யும். ஏன்னா யாருக்கு ஃபேவராக பேசுகிறோம் அப்படிங்கிறது. ரைட். இப்போ திருமணம் என்ன தான் பொருத்தம் போட்டாலும் முகூர்த்த லக்னம் முக்கியங்க. கல்யாணம், கல்யாண தேதி அதை பார்த்து சிறப்பாக போட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு சனீஸ்வரர் வழிபாடு சொன்னேன், விநாயகர் வழிபாடு சொன்னேன், இன்னொரு வழிபாடு நிச்சயம் தேவை. அது எதுக்குன்னா இன்னும் உங்களே பூஸ்டப் பண்ண மகாலட்சுமி மந்திரங்கள், கனகதாரா சோத்திரங்கள், இந்த மந்திரங்கள் சம்மந்தப்பட்டது, லக்ஷ்மி வழிபாடுகள். பொதுவாகவே லக்ஷ்மி படங்கள் வீட்டில் வச்சா தீபம் போட்டு, வெள்ளி தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, பொருளாதார விருத்தியை கொடுக்கும். ஒவ்வொரு பாயிண்ட்டும் டச் பண்ணியிருக்கேன். திருமணம், திருமணம் சம்மந்தப்பட்டது, பூர்வீகம், இதை கொஞ்சம் கவனிங்க. இது கொஞ்சம் எல்லாமே நெகட்டிவ்க்காக இல்லை, இதெல்லாம் பண்ணால் வேகமாக போகும். இது உங்களை ஒரு வழி நடத்த அப்படிங்கிறதுக்காக தான். சரி, வேறு கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.